சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் 041 76 817 88 55.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் AS Bharathi. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். கேன்டோனில் கத்திக்குத்து சம்பவம், 15 வயது இளைஞன் கைது. வெட்டின்சன் தபால் நிலையத்தில் ஆயுதத்தை காட்டி கொள்ளை, முகமூடி அணிந்த நபர் தப்பிச் சென்றார். பேர்ன் கான்டோனில் உள்ள ஏரியில் பெண் மீது பாலியல் தாக்குதல், சந்தேக நபர் கைது. சுவிஸ் இராணுவத்தினர் வீடுகளில் மீண்டும் குண்டுகளை வைத்திருக்க அனுமதி, சென் குழுவின் பரிந்துரை. ஷாப்பிங் மால்களில் 4000 பிராங்க் மதிப்புள்ள திருட்டு, இரு வெளிநாட்டவர்கள் கைது. சுவிட்சர்லாந்தில் பணியாளர்களுக்கு அதிகரிக்கும் மனச்சோர்வு, ஆய்வு எச்சரிக்கை.
சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் சுவிட்சர்லாந்தில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம், சிறந்த காப்புறுதியோடு உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகிறோம்.
நாங்க நம்புறது ஸ்கை ஆட்டோவை மட்டும்தான்.
சூரிச் நகரில் AK gold jewellery வழங்கும் தங்க நகை சேமிப்பு திட்டம் 2026.
புது வருடத்தை முன்னிட்டு சீட்டிழுப்பில் வெற்றி பெறும் நபருக்கு 2000 வரையிலான தங்க நகைகள் வழங்கப்படும். தீபாவளியை முன்னிட்டு சீட்டு இழுப்பில் வெற்றி பெறும் நபருக்கு 2000 சுவிஸ் பிராங்க் வரையிலான தங்க நகைகள் வழங்கப்படும். டிசம்பர் மாதம் சீட்டிழுப்பில் வெற்றி பெறாத நபர்களுக்கு நத்தார் புது வருடத்தை முன்னிட்டு 15 நபர்களுக்கு 1400 சுவிஸ் பிராங்க் பெறுமதியிலான தங்க நகை வழங்கப்படும். அழையுங்கள்.
தொடர்பென விரிவான செய்திகள். 2024ஆம் ஆண்டில் சுவிட்சர்லாந்து குடிமக்கள் ஒருவர் சராசரியாக 2519 கிலோமீட்டர் ரயில் பயணம் செய்துள்ளனர் என சுவிஸ் பொது போக்குவரத்து தகவல் சேவை வெளியிட்ட தகவலில் கூறியுள்ளது. 2019ஆம் ஆண்டு பதிவு செய்யப்பட்ட 2505 கிலோமீட்டர் சாதனையும் இது மீறியுள்ளது. ஒருவருக்கு சராசரியாக 71 ரயில் பயணங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. முந்தைய ஆண்டை விட ரயில் பயணிக்கப்பட்ட தூரம் 2.2% பயண எண்ணிக்கை 3.1% அதிகரித்துள்ளன. இதன் மூலம் நீண்ட காலமாக தொடர்ந்து வருவது போன்று சுவிட்சர்லாந்து 2024 ஐரோப்பாவின் ரயில் பயண பட்டியலில் முதலிடத்தை தக்க வைத்துள்ளது. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு விழிப்புணர்வு, நேர்த்தியான நேர மேலாண்மை, அடர்த்தியான ரயில் வலையமைப்பு, நம்பகமான சேவை ஆகியவை சுவிஸ் மக்களை ரயிலேயே முதன்மையான போக்குவரத்தாக தேர்வு செய்ய செய்த முக்கிய காரணங்களாக கருதப்படுகின்றன. நாட்டின் அன்றாட வாழ்க்கை, வேலை, பயணம், சுற்றுலா என பல துறைகளில் ரயில் முக்கிய பங்கினை வகிக்கிறது.
வரும் குளிர்காலத்தை முன்னிட்டு கூடுதலான நலத்திட்ட உதவியை கொண்டு வாழும் சூரிச் நகரில் சுமார் 15,000 ஓய்வு பெற்றோருக்கு வெப்ப ஆடைகள் வாங்க உதவியாக சிறப்பு நிதி வழங்க நகர சபை முடிவு செய்துள்ளது. இந்த திட்டத்துக்காக மொத்தம் 8.75 மில்லியன் சுவிஸ் பிராங்குகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. தனித்து வாழ்வோர் ஒவ்வொருவரும் 550 பிராங்குகள் பெறுவார்கள். திருமணமான தம்பதிகள், அதேபோல் குழந்தைகள் பொறுப்பில் உள்ள ஒற்றை பெற்றோர்கள் 825 பிராங்குகளை பெறுவார்கள். திடீரென அதிகரிக்கும் எரிசக்தி செலவுகள் மற்றும் கடுமையான குளிரை சமாளிக்க இந்த நிதி உதவும் என அதிகாரிகள் தெரிவித்தனர். சமூக பாதுகாப்பு மற்றும் சமத்துவத்தை முன்னிறுத்தும் சுவிஸ் நலத்திட்ட அமைப்பின் தொடர்ச்சியாக இந்த உதவி பார்க்கப்படுகிறது. குறிப்பாக குறைந்த வருமானம் கொண்ட மூத்த குடிமக்களின் நலனை காக்க வருங்காலத்திலும் இதுபோன்ற முயற்சிகள் தேவைப்படலாம் என நிபுணர்கள் குறிப்பிடுகின்றனர். சுவிட்சர்லாந்தின் ஸ்டெயின்ஹவுசன் பகுதியில் உள்ள சுக்க லேண்ட் ஷாப்பிங் மாலில் நவம்பர் 18ஆம் தேதி அன்று இரு ஆண்கள் சுமார் 1200 பிராங்க் மதிப்புள்ள பிரிண்டர் இங்க் கார்ட்ரிட்ஜ்களை திருடியதாக போலீஸ் தெரிவித்துள்ளது. குறித்த இடத்திலே பாதுகாப்பு பணியாளர்கள் அவர்களை தடுத்து போலீசார் கைது செய்தனர். பின்னர் மேற்கொள்ளப்பட்ட வாகன சோதனையில் மேலும் பல திருடப்பட்ட பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. அதில் கூடுதல் பிரிண்டர் கார்ட்ரிட்ஜ்கள், மின்சார பற்சுத்திகள், மதுபானங்கள் உள்ளிட்டவை அடங்கும். விசாரணையில் இச்சம்பவங்கள் நவம்பர் 4ஆம் தேதி லூசன் மாநிலத்தின் 2 நகரங்களிலும் நவம்பர் 18ஆம் தேதி ரோட் குரோய்ஸிலும் உள்ள கடைகளில் திருடப்பட்டவை என்பதும் உறுதி செய்யப்பட்டது. மொத்தம் சுமார் 4000 பிராங்குகள் மதிப்புடைய பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. 22 மற்றும் 42 வயதுடைய இரு ருமேனிய குடிமக்கள் பலமுறை திருட்டு குற்றச்சாட்டில் சுக் மாநில விரைவு நீதிமன்றத்தால் பல ஆயிரம் பிராங்குகள் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளனர். சுக் மாநில குடியேற்ற அலுவலகம் இருவரையும் சுவிட்சர்லாந்திலிருந்து வெளியேற்ற உத்தரவிட்டுள்ளது. சுவிஸ் வணிக வளாகங்களில் அதிகரிக்கும் திட்டமிட்ட கடைத்தன திருட்டை கட்டுப்படுத்த இது ஒரு எச்சரிக்கையான நடவடிக்கையாகவும் பார்க்கப்படுகிறது. ஜெனீவாவின் எதிர்கால பொது போக்குவரத்துக்கான மிகப்பெரிய திட்டம் குறித்து அதிகாரிகள் மேலும் விவரங்களை வெளியிட்டுள்ளனர். அடுத்த 15 முதல் 20 ஆண்டுகளில் நிறைவு பெறுவதற்காக திட்டமிடப்பட்டுள்ள இந்த புதிய அமைப்பு ஓட்டுநர் இன்றி அதிக அதிர்வெண் சேவையுடன் இயங்கும் நிலத்தடி ரயிலாக இருக்கும். இந்த ரயில் சேர்ன் ஆராய்ச்சி மையம், சைமேசா தொழில்துறை மண்டலம், மேரின் ஜெனீவா விமான நிலையம், நகர மையம், கரூஜ் மற்றும் எதிர்கால நகர்ப்புற மேம்பாட்டு பகுதிகளில் நிறுத்தம் பெறும். மேலும் ஷெரான் பகுதியில் எல்லை தாண்டும் லேமன் எக்ஸ்பிரஸ் ரயில் வலையமைப்போடு இணைப்பு ஏற்படுத்தப்படும். பிளாஸ் டோசியர் பேருந்து நிலையம் அல்லது பிளேன்பலே சுற்றுவட்ட பகுதியில் கூடுதல் நிலையங்கள் அமைப்பதற்கான ஆய்வுகளும் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. மக்கள் நெருக்கம் அதிகரித்து வரும் ஜெனீவா நகரத்தில் தனியார் வாகன பயன்பாட்டை குறைத்து வேலைத்தளங்களும் குடியிருப்பு பகுதிகளும் எளிதாகச் சேரும் நிலையான போக்குவரத்து தீர்வு உருவாக்குவதே திட்டத்தின் முதன்மை குறிக்கோளாகும். திட்டம் நிறைவேறும் போது உள்ளூர் மக்களில் 50% வேலை வாய்ப்புகளில் 70% 750 மீட்டர் தூரத்துக்குள் ஒரு நிலையத்தை அணுகக்கூடியதாக இருக்கும் என அதிகாரிகள் எதிர்பார்க்கிறார்கள்.
சுவிஸ் ஆயுதப்படை உறுப்பினர்கள் தங்களின் தனிப்பட்ட ஆயுதங்களுக்கான குண்டுகளை மீண்டும் வீட்டிலே வைத்திருக்க அனுமதி வழங்க வேண்டும் என்று கூட்டாட்சி சபையின் பாதுகாப்பு கொள்கை குழு பரிந்துரைத்துள்ளது. வியாழக்கிழமை வெளியான நாடாளுமன்ற தகவல்களின்படி செனட்டர் வேர்ன் சால்ஸ்மான் முன்வைத்த தீர்மானத்தை ஏற்க குழுவில் 7 வாக்குகள் ஆதரவாகவும் 5 வாக்குகள் எதிர்ப்பாகவும் பதிவாகின. இது அடுத்தடுத்ததாக தேசிய சபையின் பரிசீலனைக்கு செல்லும். 2007ஆம் ஆண்டு அரசாங்கம் நாட்டின் பாதுகாப்பு நிலைமைக்கேற்ப மட்டுமே ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட குண்டு தொகுப்பு வழங்கப்படும் என்று உறுதியளித்திருந்தது. ஆனால் யுக்ரைன் போரின் தொடக்கமான 2022 பிப்ரவரிக்கு பிறகு உலக பாதுகாப்பு சூழல் பெரிதும் மாறியுள்ளதாக சால்ஸ்மான் வாதிடுகிறார். அதன் அடிப்படையில் தற்போதைய சூழ்நிலையில் விரைவு பதில் நடவடிக்கைக்காக இப்படியான அனுமதி அவசியம் என அவரின் கருத்து அமைகிறது. இதேவேளை 2007ஆம் ஆண்டு இலையுதிர் காலத்தில் நாடாளுமன்ற உத்தரவின் பேரில் இவ்வகை தனிப்பட்ட குண்டுகள் இராணுவத்தாலேயே பாதுகாப்பாக சேமிக்கப்பட வேண்டும் என்று அரசு முடிவு செய்தது. புதிய பரிந்துரை ஏற்கப்பட்டால் நீண்ட இடைவெளிக்கு பிறகு அந்த கொள்கை மாற்றப்பட வாய்ப்புள்ளதாக கருதப்படுகிறது. ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு 079 52 49 585.
பணி நேரம் முடிந்த பிறகு முழுமையாக மனதை தளர்த்த முடியாமல் உணர்ச்சி ரீதியாக சோர்வடைந்து வரும் சுவிஸ் தொழிலாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக டிராவல் சூசி தொழிற்சங்க கூட்டமைப்பு வெளியிட்ட 2025 வேலைநிலை அளவுகோல் ஆய்வு தெரிவிக்கிறது. இந்த வருடாந்திர ஆய்வு பேர்ன் அப்ளைட் சயின்ஸ் பல்கலைக்கழகத்தோடு இணைந்து நடத்தப்படுகிறது. சமீபத்திய பதிப்பில் சுவிட்சர்லாந்து முழுவதும் 1422 பேரிடம் கருத்து கேட்கப்பட்டது. பதில் அளித்தவர்களில் 4இல் ஒருவர் வேலை நாள் முடிவில் வழக்கமாகவே களைப்பு மற்றும் மன அழுத்தத்தை உணர்வதாக கூறியுள்ளார். மேலும் 25% மேற்பட்டோர் பணி நேரத்துக்கு வெளியிலும் தொடர்புக்கு தயாராக இருக்க வேண்டிய சூழல் தங்களின் ஓய்வு மற்றும் மீளுருவாக்கத்தை கடினப்படுத்துவதாக தெரிவிக்கிறார்கள். சுருக்கமாக ஆய்வு செய்யப்பட்டோரில் 3இல் ஒருவர் போதிய ஓய்வு நேரம் கிடைப்பதில்லை எனவும் 5இல் ஒருவர் தொழிலும் குடும்ப வாழ்க்கையும் சமநிலைப்படுத்துவது கிட்டத்தட்ட இயலாத நிலை என்று உணர்ந்துள்ளனர். இது சுவிஸ் வேலை சந்தையில் அதிகரிக்கும் மனநல சவால்களை சுட்டிக்காட்டுகிறது. இதேவேளை 82.6% பணியாளர்கள் தங்கள் வேலையிலே திருப்தி அடைந்துள்ளதாகவும் கூறியுள்ளனர். இது 2024 ஒப்பிடுகையில் சிறிய உயர்வாகும். நல்ல ஊதியம், வேலை பாதுகாப்பு, தொழில் வளர்ச்சி வாய்ப்புகள் ஆகியவை இதற்கு காரணமாக கருதப்படுகின்றன. நிபுணர்கள் தொலைப்பணி கலாச்சாரம், அதிகமான டிஜிட்டல் இணைப்பு, வேகமான தொழில் போட்டி ஆகியவை வேலை உயிர் சமநிலையை பாதிக்கின்றன என எச்சரிக்கின்றனர். வருங்காலத்தில் நிறுவனங்களும் அரசும் மனநல பாதுகாப்புக்கான நடவடிக்கைகளை வலுப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கை அதிகரித்து வருகிறது.
சுவிட்சர்லாந்தின் பேர்ன் கண்டோனில் உள்ள மோசே ஏரி பகுதியில் ஜூலை மாத நடுப்பகுதியில் ஒரு பெண் அறியப்படாத நபரால் பாலியல் தாக்குதலுக்கு உள்ளாகியிருந்தார். இந்த சம்பவம் பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் காவல்துறையின் விரிவான விசாரணைகள் மூலம் ஒரு சந்தேக நபர் அடையாளம் காணப்பட்டு கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் தற்போது விசாரணை காவலில் உள்ளார். ஜூலை 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சீரோஸ் மற்றும் ஸ்டான்பேட் மோசே பகுதிகளில் இந்த தாக்குதல் நிகழ்ந்துள்ளது. குறித்த தாக்குதலில் பெண் லேசான காயங்களை தழுவியிருந்தார். சம்பவத்துக்கு பிறகு பேர்ன் மிட்லேண்ட் பிராந்திய வழக்கறிஞர் அலுவலக வழிகாட்டுதலின் கீழ் விசாரணைகள் தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டன. இந்த விசாரணைகளின் போது கிடைத்த தடயங்களை பின்தொடர்ந்து காவல்துறை நவம்பர் மாத தொடக்கத்தில் ஓர் ஆணை தடுத்து நிறுத்தி விசாரித்தது. பின்னர் அவர் கைது செய்யப்பட்டு விசாரணை காவலில் வைக்கப்பட்டார். குற்றச்சாட்டுகளுக்காக அவர் நீதிமன்றத்தில் பதில் சொல்ல வேண்டியிருக்கும். மோசே போன்ற பொது ஓய்வு பகுதிகளில் பெண்களை குறிவைக்கும் சம்பவங்கள் மக்கள் பாதுகாப்பு குறித்து மீண்டும் கவலைக்குரிய நிலையை உருவாக்கியுள்ளன. காவல்துறை இந்த வழக்கை முழுமையாக தீர்ப்பதற்காக மேலும் விசாரணைகளை தொடர்ந்து நடத்தி வருகிறது. சுவிட்சர்லாந்தின் ஆர்கவ் கேண்டோனில் உள்ள வெட்டிஞ்சன் நகர தபால் நிலையம் வெள்ளிக்கிழமை 21ஆம் திகதி அன்று மாலை 4:30 மணிக்கு பின்னர் நடந்த ஆயுத கொள்ளையால் பரபரப்புக்குள்ளானது. முகமூடி அணிந்த ஒரு அறியப்படாத நபர் திடீரென தபால் நிலையத்துக்குள் நுழைந்து பணியாளரிடம் பணத்தை கேட்டு மிரட்டியுள்ளார். அவர் தனது கையிலிருந்த குற்றவாளிகள் அதிகம் பயன்படுத்தும் சிறிய துப்பாக்கியை காட்டி பணியாளரை அச்சுறுத்தியதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. கொள்ளையடிக்கப்பட்ட பணத்தின் அளவு இன்னும் தெளிவாக தெரியவில்லை. பணத்தை பெற்றவுடன் அந்த நபர் எந்த திசையில் சென்றார் என்பதும் தெரியவில்லை. இந்த தாக்குதலில் யாரும் காயமடையவில்லை. சம்பவத்துக்கு பிறகு பல காவல்துறை ரோந்து குழுக்கள் உடனடியாக விசாரணை மற்றும் தேடுதல் நடவடிக்கைகளை ஆரம்பித்தன. இருப்பினும் அந்த நபரை இதுவரை அடையாளம் காண முடியவில்லை. ஆர்கவ் கண்டோன் காவல்துறை இந்த வழக்கில் தீவிரமான விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது. காவல்துறை வழங்கிய விளக்கத்தின்படி குற்றஞ்சாட்டப்பட்ட நபர் சுமார் 185 முதல் 190 சென்டிமீட்டர் உயரம், 25 வயது முதல் 35 ஆண்டுகளுக்கு இடைப்பட்டவர் என்றும், சம்பவத்தின் போது அவர் கருப்பு நிற கம்பளி தொப்பி, கருப்பு துண்டு, கருப்பு பேண்ட், கருப்பு ஜாக்கெட் அணிந்திருந்தார் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் அவர் கையில் பழுப்பு நிற காகித பையை எடுத்திருந்தார் என்றும் கூறப்படுகிறது. வெட்டிஞ்சன் போன்ற மக்கள் நடமாட்டம் அதிகமான நகர பகுதிகளில் இதுபோன்ற ஆயுத கொள்ளைகள் அரிதாகவே நடைபெறும் நிலையில் இந்த சம்பவம் உள்ளூர் மக்களிடையே பாதுகாப்பு பற்றிய கவலை குறைகளை மீண்டும் எழுப்பியுள்ளது. காவல்துறை சாட்சியங்கள் மற்றும் காணொலி பதிவுகளை பயன்படுத்தி குற்றவாளியை கண்டுபிடிக்க தொடர்ந்து முயற்சி செய்து வருவதாக கூறப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் சோலோத்துன் கண்டோனில் உள்ள பெலாக் நகரத்தில் வெள்ளிக்கிழமை 21ஆம் தேதி அன்று இரவு 8:15 மணியளவில் ஓர் இளைஞர் கத்திக்குத்துக்கு இலக்காகி காயமடைந்த சம்பவம் நடைபெற்றுள்ளது. சம்பவ இடத்துக்கு அழைக்கப்பட்ட அவசர மருத்துவ சேவை காயமடைந்த இளைஞரை உடனடியாக ஆம்புலன்ஸில் அருகிலுள்ள மருத்துவமனைக்கு கொண்டு சென்றது. அவரின் தற்காலிக நிலை குறித்து அதிகாரிகள் இதுவரை தகவல் வெளியிடவில்லை. இந்த சம்பவத்தோடு தொடர்புடையதாக 15 வயதான ஒரு சிறுவன் போலீசாரால் தற்காலிகமாக கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் எப்படி ஏற்பட்டது என்றும் அதன் பின்னணி என்ன என்றும் விவரங்கள் தற்போது வரை வெளிவரவில்லை.
சொலத்தூன் கண்டோன் காவல்துறையோடு இணைந்து இளையோர் வழக்கறிஞர் அலுவலகம் இந்த வழக்கில் விசாரணைகளை தொடங்கியுள்ளது. இளைஞர்கள் தொடர்பான வன்முறை சம்பவங்கள் கடந்த சில ஆண்டுகளில் ஐரோப்பாவின் பல பகுதிகளில் அதிகரித்து வரும் நிலையில் வெலா பகுதியில் நடந்த இந்த சம்பவம் உள்ளூர்வாசிகளில் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. விசாரணை அதிகாரிகள் சம்பவத்துக்கான சாட்சிகள் அல்லது தகவல்கள் உள்ளவர்கள் முன்வந்து ஒத்துழைக்குமாறு வேண்டுகோள் விடுத்துள்ளனர். நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை 24 மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள swisstamil24.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது ஸ்விஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.